தவ காலத்தின் 7ஆம் ஆண்டில் காலடி எடுத்து வைத்திருக்கும் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித லூக்கா எழுதிய நற்செய்தி 13ஆம் அதிகாரம் 8 மற்றும் 9வது இறை வார்த்தை. தொழிலாளர் மறுமொழியாக, ஐயா, இந்த ஆண்டும் இதை விட்டு வையும், நான் இதை சுற்றிலும் கொத்தி எரு போடுவேன், அடுத்த ஆண்டு கனி கொடுத்தால் சரி, இல்லையானால் இதை வெட்டி விடலாம் என்று அவரிடம் கூறினார் என்று இந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. கடவுளுடைய இரக்கத்தின் காலம் ஏன் இந்த ஆண்டும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை இந்த இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. நாம் அனைவரும் மனமாற்றம் அடைந்து நல்ல கனி தருகிற மரமாக வாழ வேண்டும் என்று கடந்த 6 ஆண்டுகளாக தந்தையாம் கடவுள் எதிர்பார்த்து காத்திருந்தார். ஆனால் கடவுள் எதிர்பார்த்த நல்ல கனி தருகிற மரமாக நாம் வாழாததால் நம்மை அழித்து விட வேண்டும் என்று கடவுள் விரும்புகிறார். ஆனால் ஆண்டவர் இயேசு நம் சார்பாக தந்தையாம் கடவுள் முன்னிலையில் தன் இரு கரத்தையும் விரித்து, அப்பா, இந்த ஒரு ஆண்டு பொறுத்துக் கொள்ளுங்கள், என் மக்கள் இதயத்தோடு நான் பேசி அவர்கள் மனம் மாறும்படி செய்வேன் என்று ஆண்டவர் இயேசு நமக்காக தந்தையிடம் பரிந்து பேசுவதால் தான் இந்த ஆண்டும் இந்த இரக்கத்தின் காலம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று இந்த இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. நாம் நம்முடைய பாவ வாழ்க்கையின் காரணமாக நரகத்திற்கு சென்று நாம் அனைவரும் அழிவை சந்திக்க வேண்டும் என்று பரலோக பிதா விரும்பவில்லை. மாறாக நாம் அனைவரும் மனமாற்றம் அடைந்து நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள வேண்டும் என்றுதான் பரலோக பிதா விரும்புகிறார் என்று எசேக்கியேல் இறை வாக்கினரின் புத்தகம் 18ஆம் அதிகாரம் 32ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. நம்முடைய அழிவில் இன்பம் காண்கிற கடவுள் அல்ல நம் கடவுள், மாறாக நம்முடைய வாழ்வில் இன்பம் காண்கிற கடவுள் தான் நம்முடைய கடவுள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, கடவுள் கொடுத்த இந்த இரக்கத்தின் காலத்தை முற்றிலுமாக நாம் பயன்படுத்துவோம். நம்முடைய பழைய பாவ வழிகளை விட்டு விலகி கடவுளுக்கு உகந்த ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ ஆரம்பிப்போம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். இந்த உலக வாழ்வின் முடிவில் அந்த நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். எங்கள் அழிவில் அல்ல, எங்கள் வாழ்வில் இன்பம் காண்கிற கடவுள் நீர் என்பதை உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களுக்கு எடுத்துச் சொன்னீரே. அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். வரப்போகிற நாட்களில் நாங்கள் மனம் மாற்றம் அடைந்து எங்களுடைய பழைய பாவ வழிகளை விட்டு விலகி உமக்கு உகந்த பரிசுத்தமான நறுமணம் வீசும் மலர்களாக இந்த உலகில் நாங்கள் செழிக்கும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் அப்பா விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, இந்த நாட்களில் தேர்வு எழுதுகிற உம்முடைய பிள்ளைகளுக்காக பாரத்தோடு செபிக்கிறோம். அப்பா, தேர்வு எழுதுகிற ஒவ்வொரு வாலிப தம்பியும் ஒவ்வொரு வாலிப தங்கையும் நல்ல முறையில் தேர்வு எழுதி இந்த தேர்வில் அவர்கள் அதிக மதிப்பெண்கள் பெற்று உம்முடைய சாட்சிகளாக வெளிப்படும்படி தேவரீர் செய்வீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் வரப்போகிற நாட்களில் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.